இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தரும் நோக்கில் அரசு பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில், பொறியியல் கல்லூரிகள், அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் தொண்ணூறு கோடியே எழுபத்தைந்து லட்சம் தொண்ணூற்றி நான் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கல்லூரிகளுக்கான நிரந்தர கட்டிடங்கள், வகுப்பறை கட்டிடங்கள், ஆய்வகங்கள், விடுதிகள், கலைஞர் ஆய்வு மைய கட்டடம், கலையரங்கம் உள்ளிட்ட கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக உள்ள நமது தமிழ்நாடு வலிமையான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் இருபத்தி ஓரு பணிகளுக்காக மொத்தம் தொன்னூற்றி ஆறு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவில் இரண்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதன்மை கட்டடங்கள், எண்பது கூடுதல் வகுப்பறைகள், நாற்பத்தி ஓரு ஆய்வகங்கள், பணிமனை கட்டடங்கள், கலையரங்கம், உடற்பயிற்சி கூடம், அணுகு சாலை, கருத்தரங்க கூடம், மாநாடு மண்டபம் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கான விடுதி கட்டடங்கள் போன்ற அத்தியாவசிய கட்டடங்களை கட்டியுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் இக்கட்டடங்களை திறந்து வைக்கின்றார். மாணவர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
நன்றி தெரிவித்தல் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரவிச்சந்திரன் பேசுகிறேன். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டம் புதிய கல்லூரி, அரசு கலை கல்லூரி மற்றும் அதன் சேர்ந்த ப- பள்ளிகள் கட்டிட திறப்பு விழாவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமை- மாண்புமிகு முதலமைச்சரின் அனுமதியுடன் மாணவர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். எனது பெயர் தினேஷ். நான் சங்கரன்கோவில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு வணிகவியல் படித்து வருகிறேன். இன்றைய நாள் வரை எனது கல்லூரி வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்துள்ளது. தற்பொழுது புதிய கட்டிடம் அரசு ஆதரவு மாண்புமிகு தமிழக அமைச்சர் முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் புதிய கட்டிடம் மாணவர்களின் மாணவர்களின் நீண்ட நாள் கனவு நிறைவேறியுள்ளது. தற்பொழுது அந்த புதிய கட்டிடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது கல்லூரியின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து திருநெல்வேலி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி மாவட்ட வருவாய் அலுவலராகிய சுகன்யா ஆகிய நான் பேசுகிறேன். திருநெல்வேலி அண்ணா பல்கலைக்கழக மண்டல வளாகத்தில் ரூபாய் எட்டு கோடி மதிப்பில் பல்வேறு சிறப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டு வருடத்திற்கு எட்நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு மேற்பட்டவர்கள் பயன்பெறும் வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய ஆய்வுக்கூடத்தை இன்று திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாணவ மாணவியர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மேலான அனுமதியுடன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவி ஆவுடை ஆனந்தி அவர்கள் நன்றி தெரிவிப்பார்கள் என்று கூறுகிறேன். வணக்கம் ஐயா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கம். என் பெயர் ஆவுடை ஆனந்தி. நான் அண்ணா பல்கலைக்கழகம் திருநெல்வேலி மண்டல வளாகத்தில் இரண்டாம் வருடம் இசிஇ பிரிவில் பயின்று வருகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் உத்தரவின் பெயரால் எங்கள் கல்லூரியில் ஐந்து கணினி லேப்ஸ் மற்றும் நான்கு ஒர்க் ஷாப்புடன் ஒரு கேண்டீனுடன் அமைந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. எனவே அண்ணா பல்கலைக்கழகம் சார்பாகவும் எங்கள் மாணவ மாணவியர் சார்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை.
அனைவருக்கும் வணக்கம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பொறியியல் கல்லூரி, அரசு அனைத்து பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு கோடி எழுபத்தஞ்சு லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இருபத்தஞ்சு இருபத்தொன்று கல்வி சார்ந்த கட்டடங்களை தாங்கள் பொற்கரங்களால் திறந்து வைத்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற மதி மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் உயர்கல்வித்துறை செயலாளர் அவர்களுக்கும் அனைத்து துறை அலுவலர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.
அடுத்து செய்தி மக்கள் தொடர்பு துறை.
மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் சார்பில் வருக வருகென வரவேற்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சமூக நலம் மகளிர் உரிமைத்துறை கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சமூக நலம் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களையும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களையும், மரியாதைக்குரிய தலைமைச் செயலர் அவர்களையும், காமநாயக்கன்பட்டி தூய பரலோக மாதா பங்கு தந்தை அவர்களையும் வருக வருகென வரவேற்கிறேன். செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் காமநாயக்கன்பட்டியில் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வீரமாமுனிவர் அவர்களின் திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தெவிட்டாத தமிழ் காப்பியமான தேம்பாவணியை தந்தவர் வீரமா முனிவர். கிபி ஆயிரத்தி எழுநூற்று பத்தில் இத்தாலி நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர் தமிழில் காப்பியங்களையும் அகராதிகளையும் படைத்தது வியப்புக்குரியதே. மேலும் அவர் திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை என்று சிற்றிலக்கியங்களுடன் சதுரகராதி என்னும் அகராதியையும் தமிழுக்கு வழங்கினார். தேனிலும் இனிய நம் தமிழை கற்றுத் தேர்ந்து முற்றிலும் தன்னை தமிழராகவே உருமாற்றிக் கொண்டவர். திருக்குறளின் அறத்தையும் பொருளையும் அழகுடன் மொழிபெயர்த்து உலகெங்கும் தமிழ் பரவச் செய்தவர். வீரமா முனிவர் அவர்களின் சாதனைகளை பற்றி இன்றைய இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் அவருக்கு முழு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் கோ லட்சுமிபதி பேசுகிறேன்.
ஆயிரத்தி எழுநூத்தி பத்தாம் ஆண்டில் இத்தாலி நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வருகை தந்து தூத்துக்குடி மாவட்டம் காமநாயக்கன்பட்டி கிராமத்தில் தமிழராகவே வாழ்ந்து தேம்பாவணி எனப்படும் இலக்கிய படைப்பையும் தமிழ் அகராதிகளையும் இலக்கண நூல்களையும் படைத்த திரு கான்ஸ்டன்டைன் ஜோசப் வெஸ்கி என்ற வீரமாமுனிவருக்கு மணிமண்டபம் அமைத்து இன்று திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மேலான அனுமதியோடு அருட்தந்தை அந்தோணி குரூஸ் அவர்களை நன்றி தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் அருள் தந்தை அந்தோனி குரூஸ், காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதா பசிலிக்காவினுடைய பங்கு தந்தையாக பணியாற்றுகிறேன். நான் பணியாற்றுகிற இதே பங்கிலே ஆலயத்திலே பங்கு தந்தையாக பணியாற்றிய வீரமாமுனிவர் இங்கு வந்து தமிழை கற்று புலமை பெற்று தமிழ் பாரம்பரிய கலாச்சார பண்புகளை கிறிஸ்தவ வழிபாட்டிலே முறைப்படுத்தி அதை புகுத்தி பெருமைப்படுத்தினார். அது மட்டுமல்ல, உலக பொதுமறையான திருக்குறளை நமது தமிழ் காவியங்களில் சிறந்த இலக்கியமான ஆத்திச்சூடி, நன்னூல், தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை லத்தீன் மற்றும் ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்த்து உலகறிய செய்த பெருமைக்குரியவர். அப்படிப்பட்ட பெரியவரை இந்த பணியாற்றிய காமநாயக்கன்பட்டியிலே ஒரு மணிமண்டபம் அமைத்து வீரமாமுனிவருடைய முழு உருவச் சிலையை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் சார்பாகவும் என் பங்கு மக்கள் சார்பாகவும் தமிழ் பற்றாளர்கள் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் நகரில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்களின் மார்பளவு சிலை நிலை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது போன்ற தேசபக்தி பாடல்களை பாடி இவர் தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றினார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என போற்றப்பட்ட ராமலிங்கம் பிள்ளை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறந்தார். சிறு வயதில் ராமலிங்கம் பிள்ளை படிப்பை விட ஓவியம் வரைவதில் வல்லவராக விளங்கினார். திருச்சி கல்லூரியில் பி ஏ படித்தார். படிப்பை விட இலக்கியத்தில் நாட்டம் கொண்ட ராமலிங்கம் பிள்ளை கிட்டப்பா நாடகங்களுக்கு பாட்டு எழுதி கொடுத்தார். காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பல்வேறு பொறுப்புகளை வகித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு வருடம் சிறை தண்டனை பெற்று வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு கவிஞரின் நாட்டுப்பற்றை போற்றும் வகையில் தமிழ்நாடு அரசு அவரை முதல் அரசவை கவிஞராக நியமித்தது. மத்திய அரசு அவருக்கு பத்மபூஷன் விருதளித்து போற்றியது. நாற்பதுக்கும் மேற்பட்ட நாவல்கள், கவிதை தொகுப்பு, நாடகங்கள் எழுதியிருக்கிறார். நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளையின் படைப்புகள் தமிழ்நாடு அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. சென்னை அரசு தலைமை செயலக பத்து மாடி கட்டடத்திற்கு நாமக்கல் கவிஞர் மாளிகை என பெயர் சூட்டி அவருக்கு பெருமை சேர்த்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாடு அரசு கவிஞர் வாழ்ந்த நாமக்கல் இல்லத்தை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை நினைவு இல்லமாக ஆக்கியுள்ளது. நாமக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை நினைவு இல்லத்தில் நாமக்கல் கவிஞரின் மார்பளவு சிலையினை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள். நான் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா பேசுகிறேன். இன்றைய தினம் எங்களுக்காக தன்னுடைய திருக்கரங்களால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சுமார் இருபது லட்சம் ரூபாய் மதிப்புடைய நாமக்கல் கவிஞர் அவர்களுடைய மார்பளவு வெண்கல சிலையானது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக நாமக்கல் மாவட்ட மக்களின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான அனுமதியுடன் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்களுடைய மகன் வழி பேரன் திரு பழனியப்பன் அவர்களை நன்றி நல்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
நற்றமிழ்நாட்டின் முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நாமக்கல் கவிஞர் இல்லத்தினரது நன்றி கலந்த வணக்கங்கள். ஐயா, கடந்த மார்ச் மாதம் நாமக்கல் கவிஞர் அரசு பெண்கள் கலைக் கல்லூரி விழாவிற்கு வருகை தந்திருந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயாவிடம் நாமக்கல் கவிஞர் இல்லத்தின் சார்பாகவும் நாமக்கல் கவிஞர் சிந்தனை பேரவை சார்பாகவும் வைக்கப்பட்ட ஒரு அன்பு கோரிக்கை, நாமக்கல் கவிஞர் இல்லத்தில் அவரது திருவுருவ சிலையை வைக்க வேண்டும் என்று. அந்த கோரிக்கையை உடனேற்று மின்னல் வேகத்தில் அதற்கான திட்டங்கள் தீட்டி இன்று சிலை திறப்பை நிகழ்த்தி காட்டிய மாண்புமிகு மு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நாமக்கல் கவிஞர் இல்லத்தினரது மனமார்ந்த நன்றியும் வணக்கங்களும். நன்றி ஐயா.
சிவகங்கை மாவட்டம் மகிபாலன்பட்டியில் ரூபாய் இருபத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சங்கப் பெரும்புலவர் கணியன் பூங்குன்றனார் அவர்களின் நினைவுத் தூணை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. மாவட்ட ஆட்சித்தலைவர், சிவகங்கை மாவட்டம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஆஷா அஜித், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பேசுறேன். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற ஒற்றை வரியில் உலகை கவர்ந்த சங்க பெருப்புலவர் கணியன் பூங்குன்றனார் நினைவு சிவகங்கை மாவட்டம் மகிபாலன்பட்டியில் தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறையால் நிறுவப்பெற்றுள்ள நினைவு தூணை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தங்கள் திருக்கரங்களால் இன்று திறந்து வைக்க வைக்க மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர், மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ் பெருங்குடி மக்கள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
அடு- அடுத்து.
சிவகங்கை மாவட்டம் சிராவயல் கிராமத்தில் சுதந்திர போராட்ட காலத்தில் காந்தியடிகள் ஜீவாவுடன் சந்தித்து பேசிய சிராவயல் இடத்தில் அச்சந்திப்பின் அச்சந்திப்பின் நினைவாக ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படவுள்ள மணிமண்டபத்திற்கும், வீராங்கனை குயிலி அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் ராகினிப்பட்டி கிராமத்தில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள திருவுருவ சிலைக்கும், சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்குவேலி அம்பலம் அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கிராமத்தில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட உள்ள திருவுருவ சிலைக்கும், சுதந்திர போராட்ட வீரர் வெண்ணி காலடி அவர்களுக்கு தென்காசி மாவட்டம் நெல்கட்டும் செவல் கிராமத்தில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட உள்ள திருவுருவ சிலைக்கும் அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி உரை.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்தி மக்கள் தொடர்பு சார்பாக நிறுவப்பட்டுள்ள சிலைகளை அஹ், திறந்து வைத்து அஹ், அமைக்கப்பட உள்ள சிலைகளுக்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், தலைமை செயலாளர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.